திருவாரூரில் பணி நிரந்தரம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கன்வாடி திட்டத்தை தனியார்மயமாக்கும் எண்ணத்தை கைவிட வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்களையும் உதவியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் 9000 வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், புதிய கைபேசி வழங்க வேண்டும் உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து 500க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
சமையல் எரிவாயு இன்கிரிமெண்ட் வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. 20 ஆண்டுகளுக்கு மேலாக.
தோழர்களே, ஜூலை 10 கருப்பு தினம்.
தோழர்களே, அடுத்தபடியாக அனைத்து கோரிக்கைகளையும் விளக்கி பேசுவதற்கு தலைவர்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருந்ததுனால 20 வருஷம் 30 வருஷமும் ஆயிடுச்சு, பதவி உயர்வு தரல. பதவி உயர்வு 28 வருஷம் 30 வருஷம் முடிஞ்சு ரிட்டையர் ஆகிற வயசுல கொடுத்து
சூழ்நிலையை மாத்தி அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் பணி உயர்வை கொடுத்து, அப்படி இல்ல பணி உயர்வு கொடுக்க வாய்ப்பே இல்லாம இருக்கிற சூழ்நிலை பணி உயர்வுக்குள்ள ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நமது அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் we. Thavamani தோழர் அவர்களுக்கும் மற்றும் சிஐடியின் மாவட்ட செயலாளர். அப்படி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்மள ஓரங்கட்டி தான் போடுவாங்க. அந்த 2000 ரூபாய் நமக்கு எதுக்கு போறோம்? நமக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9000 தரணும். ஊழியர் அடுப்பு புகை.